கடந்த வாரம் ஆரம்பிக்கப்பட்ட top cooku dupe cooku இந்த வாரம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் சிறப்பு விருந்தினராக வைகை புயல் வடிவேலு அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அழைச்சிக்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இவர் இந்த வாரம் மட்டும் இல்லைங்க, அடுத்த வாரமும் கண்டினியூ பண்ண போகிறாரு. அது மட்டும் இல்லை, கடந்த வாரத்தை கம்பேர் பண்ணி பார்த்தா இந்த வாரம் நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கொள்ளும்படியாக அந்த அளவுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காலாம் இல்லை. ஆனால் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம குக் வித் கோமாளியை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோமாளிகள் வந்து ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருப்பாங்க. வாரம் வாரம் அவங்க ஏதாச்சும் ஒரு கெட்டப்பில் வருவாங்க. அந்த செலக்ட் பண்ணுற விதமாக இருக்கட்டும், இது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கோமாளிகள் செலக்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காலாம் இல்லை, ரொம்பவுமே சாதாரணமாக தான் இருக்குது. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு 2 நிமிஷம் அட்வான்டேஜ் டாஸ்க்கு வைக்கிறாங்க இல்லையா, ஸோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காலாம் இல்லை. ஸோ அது வச்சிருக்கவே தேவையில்லை. அதுக்கப்புறம் ஒரு அட்வான்டேஜ் டாஸ்க் வேறையாக வைக்கிறாங்க. ஸோ இந்த அட்வான்டேஜ் டாஸ்க்கு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ குக் வித் கோமாளியில் எப்படி ஒரு அட்வான்டேஜ் டாஸ்கில் வின் பண்ணால் அவங்களுக்கு என்ன மாதிரி அட்வான்டேஜ் கிடைக்குமோ அதே மாதிரி தான் இதுலேயும். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. கோல்டன் டேபிள் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த கோல்டன் டேபிள் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அவங்களோட டேபிள்லேயே இருக்கும். மற்றபடி பெருசாக எதுவும் இல்லை. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 2 கோமாளிகள். ஸோ கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நடுப்புற டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களாம் இந்த முறை வரவே இல்லை. ஸோ அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க இல்லையா, ஏதாச்சும் வச்சுக்கிட்டு சமைக்க முடியாத மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, இன்ட்ரப்ட்ஸு. ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபைனலாக சொல்லணும் அப்படின்னா இந்த இதோட ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஃப் தான். அதே டைமில் வந்து செஃப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம புகழ் மாதிரி ஒரு ஆள் இல்லாமல் தடுமாறுறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. ஸோ அவர் ஏதாச்சும் பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னா அது பரத் மூலியமாக தான் இப்பொழுதைக்கு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இதுவே குக்கு வித் கோமாளியாக இருந்தால் ஸோ நம்ம புகழ் இருக்காப்புல, அதே மாதிரி குறைசி, ஸோ இந்த மாதிரி நிறையா பேர் வந்து பட்ஸாருக்கு பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி அவங்களும் ஈடு கொடுப்பாங்க. ஆனால் இந்த டாப் குக்கில் வந்து அது மிஸ் ஆகுது. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா பெப்சி விஜயன் தான் வந்து பார்த்திங்கன்னா செஃப் ஆஃப் the week வாங்கியிருக்கிறாப்புல. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.